நாடாளுமன்ற வளாகத்தில் rahul gandhi மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் சபாநாயகருக்கு புகார் கடிதம் அனுப்பியிருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் போராட்டம் நடத்திய போது rahul gandhi தாக்கப்பட்டிருக்கிறார். அதே போன்று மல்லிகார்ஜுன கார்கே தாக்கப்பட்டிருக்கிறார். இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தற்போது வலியுறுத்தி இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பாக சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கடிதம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது காலையில் போராட்டம் நடத்திய போது எதிரே போராட்டம் நடத்திய பாஜகவினர் இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்திய பகுதிக்கு வந்து அவர்களை தடுத்ததாகவும் அதாவது நாடாளுமன்றத்திற்குள் செல்ல விடாமல் தடுத்ததாகவும் இந்த புகார் கடிதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அப்போது rahul gandhi மீது 3 பாஜக எம்பிக்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் என்று இந்த புகார் கடிதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணி கட்சிகள் தற்போது சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதே போன்று காங்கிரஸ் கட்சி சார்பாக காவல் நிலையத்திலும் ஒரு புகார் கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது போராட்டம் நடத்திய மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டவர்களை பாஜகவினர் அவர்களை பிடித்து தள்ளியதில் கார்கேவுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய மூட்டில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமான பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல் நிலையத்திலும் தற்போது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.